ஸ்ட்ரோக் அதோடைய அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு ஆனவுடனே நமக்கு வந்து நமக்கு எதுவும் செய்திருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், பயம் வந்து மனசில் வரும். ஸோ நம்ம உடனே என்ன பண்ணுவோம், டாக்டர்கிட்ட போய் டாக்டர் எனக்கு ஏதாவது இருக்கா நீ பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அவர் வந்து பிளட் டெஸ்ட் எழுதி கொடுத்தாரு. எழுதி கொடுத்த உடனே அதெல்லாம் பார்த்துட்டு ரிசல்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கொலஸ்ட்ரால் இருக்குது, அதுக்கு நீங்கள் ஒரு மாத்திரை சாப்பிட்டுருங்க அப்படின்னு சொல்லி அது எழுதி கொடுத்தாரு. ஸோ அதனால் நான் கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் இந்த கோடை விடுமுறை விடுவாங்கல்ல பள்ளிக்கூடத்துக்குலாம், அப்போ வந்து என்னுடைய ஊருக்கு, சொந்த ஊருக்கு போயிருந்தேன். அந்த கிராமத்தில் எங்கள் வீட்டில் நாங்கள் குடும்பமாக இருந்தோம். என்னுடைய அக்காவும் வந்திருந்தார். ஒரு நாள் அங்கே ரெண்டு பேர் வந்தாங்க. வீட்டில் யார் இருக்கீங்க? நாங்கள் வந்து இப்படி பிஹெச்ல இருந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து வரோம், உங்களுக்கு வந்து ரத்தம் சோதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இப்போ ஊருக்கு வந்திருக்கிறோம், நாங்கள் இங்கே இருக்க மாட்டோமே அப்படின்னு சொன்னோம். இல்லை நீங்கள் பரவாயில்ல, நாங்கள் உங்களுக்கு சோதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஃபோன் நம்பர் வாங்கிக்கிட்டு ரேண்டமாக வந்து சுகர் சோதிச்சாங்க. சோதிச்சுட்டு ஒரு ரத்த அழுத்தம் ப்ரெஷர் பார்த்தாங்க. என்னுடைய அக்காவுக்கும் மனைவிக்கும் ரெண்டு பேருக்குமே ஒன்றும் சொல்லலை. என்ன என்னை பார்த்து சார் என்ன பண்ணுறாரு, பிஸ்னஸ் பண்ணுறாரா, அவருக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா ப்ரெஷர் இருக்குதா, எனக்கு இல்லையே, நான் வந்து வழக்கமாக டாக்டர்கிட்ட பார்த்துட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க சொன்னாங்க, இல்லை சார் உங்களுக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது, நீங்கள் வந்து ஒன்று நாளைக்கு காலையில் இங்கே நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வாங்க, காலையில் ஒன்பது மணிக்கு டாக்டர் இருப்பார், நீங்கள் பாருங்கள், அவர் மாத்திரை தருவார். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஊருக்கு போனதும் நீங்கள் வழக்கமாக பார்க்குற டாக்டர்கிட்ட போய் பார்த்து ப்ரெஷர் செக் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் இங்கே வந்த பிறகு வழக்கமாக நான் பார்க்குற மருத்துவர்கிட்ட போய் சார் ப்ரெஷர் பாருங்க அப்படின்னு சொன்னேன். ப்ரெஷர் பார்த்துட்டு அவர் ஆமாம் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு மாத்திரை எழுதி கொடுத்தாரு. ஸோ நான் வந்து வழக்கமாக எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் இப்போ இடது பக்கம் ஏதாவது உளைச்சல் இருந்துச்சுன்னா நான் உடனே வந்து ஒரு இசிஜி எடுத்துட்டு அதே டாக்டர்கிட்ட போவேன். அவர் இசிஜியை பார்த்து இது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவார். இப்படி கொலஸ்ட்ராலுக்கு நான் மாத்திரை சாப்பிட்ருக்கேன். பிபியும் கொஞ்சம் இருந்தது, அதையும் மாத்திரை ரெகுலராக மாத்திரை போட்டுட்ருக்கேன். இப்படி இருக்கிற நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வந்து எனக்கு இருமல் வந்தது. தொடர்ந்து இருமல், ஒரு மூணு வாரம் இருமல் இருந்தது. நான் வந்து பக்கத்தில் உள்ள டாக்டர்கிட்ட பார்த்தேன். அவங்க வந்து காஃப் சிரப் எழுதி கொடுத்தாங்க, ஆன்டிபயோட்டிக் எழுதி கொடுத்தாங்க. இதெல்லாம் நான் போட்டுட்டு இருக்கும்போது அதுக்கு மேலேயும் நிற்கவே இல்லை. ஸோ அந்த இருமல் வந்து எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா ரொம்ப இருமி அந்த ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து எனக்கு வந்து எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு நிலைமை ஆகும். ஸோ அப்படி ஆகும்போது கொஞ்ச நேரம் அப்படி இருக்கும். பிறகு நான் சரியான இயல்பு நிலைமைக்கு வந்துடுவேன். இப்படி இந்த அளவுக்கு இருமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி தாம்பரத்தில் ஒரு பெரிய மருத்துவமனைக்கு போனேன். அவங்க வந்து இருமல் இருக்குதா, இவ்வளோ நாள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க. ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு பிறகு இன்னும் அவங்களுக்கு அது என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாதனால ஒரு எக்கோவை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி எக்கோவை பார்த்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வேற ஒன்றும் வித்தியாசமா இல்லை சார் அப்படின்னு சொல்லி வழக்கமாக அவங்க இருமலுக்கு என்ன எழுதணும்னு நினைப்பாங்களோ அந்த இருமல் மருந்து ஒன்று மாத்திரை ஒன்று எழுதி அனுப்புகிறாங்க. ஸோ அன்றைக்கு நான் வந்துட்டேன். அந்த இரவு வழக்கமாக நான் பார்க்குற டாக்டர் ப்ரெஷருக்கு யார்கிட்ட மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கணும் அவர்கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லி இங்கே செய்ய பண்ண பிளட் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு ரத்த அறிக்கையை எடுத்துட்டு அவர்கிட்ட போனேன். சார், இப்படி மூணு வாரமாக இப்படி இருமலாக இருக்குது, இந்த மாதிரி அறிகுறி இருக்குது எனக்கு. அதாவது இருமும்போது வந்து இந்த வலது பக்கம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அவர் வந்து அவர் வந்து இன்னொரு மாத்திரை எழுதினார். எழுதி இதை போடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொன்னார். ஸோ ப்ரெஷருக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் வந்து அன்றைக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை வழக்கமாக வாக்கிங் போவோம் நானும் என்னுடைய மனைவியும். அப்படி போகிறதுக்கு கிளம்பும்போது என்னால் போக முடியல. எனக்கு ஏதோ பண்ணுது, ஏன்னா என்ன பண்ணுது அப்படின்னு தெரியல. ஏன்னா நான் யோசித்தது இந்த ஒரு வயதுக்கு மேலே வந்து பிரச்சனை வரணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஹார்ட்ல தான் வரணும், இதய இதய சம்பந்தமாக தான் வரணும். ஏன்னா நம்ம அதை தானே கேள்விப்படுறோம், நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நான் அதுலேயே வந்து கவனத்தை வச்சுட்டு இருந்ததுனால வேற எதையும் யோசிக்கல. நான் இசிஜி எடுப்பேன் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, டாக்டர் பார்த்துட்டு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து சனிக்கிழமை ராத்திரி நான் வந்து வெளியே போகும்போது என்னால் நடக்க முடியல. ஸோ ஒரு மாதிரி நான் வந்து அன்ஈஸியாக ஃபீல் பண்ணதுனால என்னுடைய மனைவியை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துகிட்டு இருந்தேன். அவ கேட்டால் என்ன அப்படின்னு கேட்டால், இல்லை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேன். உடனே அவ என்ன பண்ணா, என்னுடைய தம்பியை, அவன் வந்து ஃபார்மசிஸ்டாக இருக்கிறதுனால என்னுடைய தம்பியை ஃபோன் பண்ணா, ப்ரெஷர் செக் பண்ணுற அப்பரேட்டஸ் வச்சிருக்கிறியா அப்படின்னு கேட்டா, நான் வச்சிருக்கிறேன் நீ அப்படின்னு சொன்னோன்னே, அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வா, கொஞ்சம் அண்ணனுக்கு வந்து என்ன பண்ணுதுன்னு தெரியல, ஏதோ அன்ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ப்ரெஷர் செக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னேன். அவன் வந்து ப்ரெஷர் பார்த்தா அது நூற்றி இருபத்தஞ்சோ என்னமோ அவ்வளோதான் இருக்குது, ப்ரெஷர் இல்லையா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை அவங்களுக்கு இப்படி அன்ஈஸியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அந்த டைம்ல வந்து என்னுடைய கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து அந்த இமெயிலுக்கெல்லாம் நான் பதில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து பார்த்தா அதோடைய பாஸ்வேர்டு வந்து எனக்கு மறந்து போச்சு. வழக்கமாக தினந்தோறும் நான் போடுற பாஸ்வேர்டு தான், அது எனக்கு மறந்து போச்சு. அந்த எழுத்துக்கள்லாம் வந்து தெரியுது, ஆனால் அது என்ன எழுத்துக்கள் அப்படின்னு எனக்கு புரிதல் இல்லை. ஸோ நான் ஒவ்வொரு எழுத்தாக ப்ரெஸ் பண்ணி பார்க்குறேன், கம்ப்யூட்டர் ஓப்பன் ஆகலை. அப்போதான் எனக்கு நமக்கு ஏதோ செய்து, ஆனால் என்ன செய்யுது அப்படின்னு தெரியல. உடனே என்னுடைய தம்பி வந்து அவனுக்கு தெரிஞ்ச மருத்துவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி, இப்படி அண்ணனுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ண பண்ணலாம் அப்படின்னு கேட்டான். அவங்க சொன்னாங்க, ப்ரெஷர் நார்மலாக இருக்குது, ஆனால் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொ சொன்னார், ஒரு எம்ஆர்ஐ பார்த்துருங்க அப்படின்னு. அதனால நாங்கள் வந்து அன்னைக்கு இரவு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி இருக்கும் போய் எம்ஆர்ஐ எடுத்தோம். எடுத்துட்டு ஸோ அவ அவனுடைய பக்கத்தில் இருக்கிற அவனுடைய நைட் டியூட்டியில் அன்னைக்கு இருந்த டாக்டர்கிட்ட அவன் வந்து கேட்டு பார்த்தா அவனை, இது வந்து நீங்கள் நியூரோ கன்சல்ட் பண்ணிடுறது நல்லது, இப்போ நம்மளுடைய நியூரோ டாக்டர் யாருமே அவைலபிளாக இல்லையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. சரி நான் காலையில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அவனுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர்கிட்ட அவன் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அங்கே அட்மிட் பண்ணிருங்க அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி அங்கே போய் நாங்கள் அட்மிட் ஆகிட்டோம். அட்மிட் ஆன பிறகு அவர் சொன்னார், ஒரு நாள் இன்னைக்கு ஆப்சர்வேஷனில் இருந்துட்டு ரெண்டு நாள் கழித்து நம்ம வந்து ஒரு ஆன்ஜியோ, பிரெயின் ஆன்ஜியோ பண்ணி பார்ப்போம், ஒருவேளை அதில் ஸ்டென்ட் வைக்க வேண்டியது இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்கு பிறகு நான் வந்து முழுதுமே ஐசியூவில் இருந்தேன். என்னுடைய மனைவி வெளியவே காத்துட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு முறை வந்து அவனை பார்க்கலாம். ஸோ பார்த்துட்டு இருந்து வழக்கமாக அவங்க உள்ளே சாப்பாடு கொண்டு வந்துடுறாங்க, அது வந்து சாப்பிட்டுட்டு அப்படி இருக்கும்போது செவ்வாய்க்கிழமை ஆன்ஜியோ பண்ணார். ஆன்ஜியோ எனக்கு என்னதும் தெரியல. ஆன்ஜியோ பண்ண பிறகு அது வந்து என்னுடைய மனைவிட்டையும் அக்காட்டையும் அவர் காட்டியிருக்காரு டாக்டர். இதை பாருங்க, இந்த இடத்துல வந்து இந்த நரம்பு வந்து சுருங்கி இருக்குது, இது வந்து ஸ்பீச்சுக்கு காரணமான நரம்பு, இது வந்து சுருங்கி இருக்கிறதுனால அவருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நான் ஸ்டென்ட் வைக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். இது பக்கத்தில் உள்ள நரம்புகள்லாம் அதுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது, ரத்தம் அங்கே போறதுக்கான வேலைகளை வந்து அந்த நரம்புகள் செய்துட்டு இருக்குது. அதனால ஸ்டண்ட்டு தேவையில்லை, நீங்கள் வந்து இந்த மெடிக்கேஷன் முடிஞ்ச பிறகு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் தினமும் வந்து என்னுடைய ப்ராக்ரஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தாரு. அதுக்கு பிறகு ஸ்பீச் தெரப்பி கொடுத்துடணும், ஏன்னா நான் பேசுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டதுனால ஸ்பீச் தெரப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். பிசியோ அவர் அதுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ இந்த இது எல்லாம் முடிச்சுட்டு நான் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அட்மிட் ஆனேன். மே ஏழாம் தேதி வந்து டிஸ்சார்ஜ் பண்ணார். டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு சொன்னார், வழக்கமாக நீங்கள் ரிவ்யூ வரலாம், வரும்போது பார்த்துங்க, ஒரு வாரம் கழித்து நீங்கள் ரிவ்யூ வாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ இது இந்த அனுபவம் தான், ஸ்ட்ரோக் அனுபவம் வந்து இப்படி தான் இருந்தது. அதாவது நான் வந்து பிரச்சனைன்னா வந்தால் அது வந்து ஹார்ட்டில் தான் வரும் அப்படின்னு யோசித்தேன். ஆனால் ஹார்ட்டில் வரல. என்னை கேள்விப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஆச்சரியம், ஆசிருக்கு ஸ்ட்ரோக்கா ஆசிருக்கு ஸ்ட்ரோக்கா அப்படின்னு சொன்னா அவங்களால நம்பவே முடியல. ஏன்னா நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பேன், யார் கிடைச்சாலும் பேசுறது, எனக்கு நக்கலா பேசுறது வந்து ஜாஸ்தி. அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஆசிருக்கு ஸ்ட்ரோக் அப்படின்னா நம்ப முடியல. ஆனால் ஸ்ட்ரோக் வந்தது. அதை நீங்க நினைக்கிற மாதிரி ஹார்ட்ல தான் பிரச்சனை வரும், இதுல தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நீங்க அதுவே நீங்க நம்பிட்டு இருக்காதீங்க. பிரச்சனை உடம்புக்கு வரணும் அப்படின்னு இருந்தா அது எந்த முறையிலையும் வரலாம். ஏன்னா எனக்கு இப்போது வரைக்கும் சுகர் கிடையாது. பிபி வந்து நூற்றி நாற்பது தான் இருந்தது. அதை வந்து மாத்திரை போட்டு அதை நூற்றி இருபதுலேயே வச்சுருந்தேன். ஸோ அதனால் எனக்கு ஸ்ட்ரோக் வரக்கூடிய அளவுக்கு ஹை பிபி, உயர் ரத்த அழுத்தமும் கிடையாது. ஆனாலும் அது ஸ்ட்ரோக் வந்தது. அதுக்கு பிறகு நான் தொடர்ந்து மருத்துவருடைய கண்காணிப்புல இருந்து மருத்துவத்தை அவர் என்ன மா மாத்திரைகள் கொடுத்தாரோ அதை வந்து நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டேன். என்ன நடந்ததுன்னா, பிபிக்கு முன்னாடி நான் கொலஸ்ட்ராலுக்கும் பிபிக்கும் தனித்தனி மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ அவர் வந்து இதுலயே வந்து கொலஸ்ட்ரால் உள்ளதும் இருக்கு, நீங்க இந்த ஒரு மாத்திரை சாப்பிட்டா போதும்னு பிபிக்கு ஒரு மாத்திரை கொடுத்துருக்காரு. ஸ்ட்ரோக் வந்ததுனால அதுக்கு ஒரு மாத்திரை கொடுத்துருக்காரு. ஸோ அதனால ரெண்டு மாத்திரை தான் கொடுத்துருக்காரு. இப்போ அடிஷனலாக சப்ளிமெண்ட் வந்து சப்ளிமெண்ட் தான் இது சத்து மாத்திரை, இது ரெண்டு சாப்பிட்றீங்க, இதை நம்ம நம்ம நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால நம்ம நான் இப்போ வந்து ரெண்டு மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த ஸ்ட்ரோக் வந்த பிறகு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு முகத்துல மாற்றங்கள் தெரிஞ்சுது. இந்த வாய் வந்து கொஞ்சம் இந்த பக்கமா கோணிடுச்சு. ஸோ வழக்கமாக நான் வந்து அது ஸ்ட்ரோக் வந்தவங்க எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அவர் டாக்டர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், இது வந்து முகவாதம், பெல் பால்சி அப்படின்னு ஒரு இது இருக்குது, அது யாருக்கு வேணா வரலாம், உங்களுக்கு வந்துருக்குது, எதுக்கு அது வருது அப்படின்னு நம்ம காரணங்கள் அதுக்கு இல்லை. அதனால நீங்க அதுக்கு வந்து பிசியோ பண்ணிக்கங்க, மசாஜ் அந்த மாதிரி பயிற்சிகள் இருக்குது, அது பண்ணிக்கங்க, அது சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் ஸ்ட்ரோக்குடன் என்னுடைய அனுபவம். அதனால நீங்க வந்து ஸ்ட்ரோக் அப்படின்னு சொன்னா ஏதோ அப்படின்னு நினைச்சு பயந்துடாதீங்க. ரத்த போற அளவு வந்து அந்த இடத்துல குறைஞ்சிச்சுன்னா ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து ஸ்ட்ரோக் அப்படின்னா அது பக்கவாதம் அப்படின்னு தான் நான் மொழிபெயர்த்துட்டு இருந்தேன் இது வரைக்கும். ஆனால் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது வந்து ஒரு அதிர்ச்சி அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பொருள்ல இருக்குது. அந்த அந்த அதிர்ச்சி வந்து எனக்கு வந்து பேசுறதுக்குள்ள நரம்பு போற ரத்தம் தடைப்பட்டதுனால பேச்சு வந்து எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து அந்த மருந்துகள் சாப்பிட்றேன். ரெண்டாவது தொடர்ந்து பிசியோ பண்ணிட்டு அந்த இதுதான் வந்து எனக்கு இப்போ வந்து நான் ரெகுலர் வாழ்க்கைக்கு வந்து திரும்பிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, அதை பற்றி தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.